ஒரு கப் கோதுமை மாவு, ரெண்டே ரெண்டு வெங்காயம் வச்சு இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிற எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை, இப்படியே சாப்பிடலாம். காலையில் டிஃபனுக்கு, அப்படி இல்லைன்னு சொன்னால் நைட்டுக்கு டின்னருக்கு கூட நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். வெளியால் நல்ல கிறிஸ்பியாகவும் உள்ளுக்கு நல்ல சாஃப்டாகவும் இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரொட்டி செய்கிறதுக்காக ஃபில்லிங்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு இதை மாதிரி ஒரு அகலமான கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி கையால் நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வெங்காயம் உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கி எடுக்க போகிறேன். இந்த வெங்காயம் வந்து இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும், அதிகமாக வதங்க தேவையில்லை. இப்போ இதிலேயே காரத்துக்காக 2 பச்சை மிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்திருக்கேன். அதோட ஒரு பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வாசத்துக்காக ஒரு கருவேப்பிலை இலக்கு தான் சேர்த்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயில் வதக்கி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் நச்சீரகத்தூள், காரத்துக்காக நான் இன்றைக்கி சில்லி ஃப்ளேக்ஸ் தான் சேர்த்திருக்கேன், துண்டுத்தூள்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இதெல்லாத்தையுமே சேர்ந்ததுக்கு பிறகு இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது வதங்குறதுக்காக கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு மூடி போட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி சேர்த்து ஒரு மூடி போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா நமக்கு மசிஞ்சு வரணும், அப்போ தான் சாப்பிட்றதுக்குமே இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதுக்கு வெஜிடபிள் தேவைன்னு சொன்னால் கேரட், கோவா கூட சேர்க்கலாம், சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ இந்த மாதிரி ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாவில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி உப்பு சேர்த்தது பிறகு கையால் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உப்பு ஒரு இடத்துல தங்காமல் எல்லா இடத்துலையுமே நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். மொத்தமாகவே சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவு சேர்த்து நல்லா ரொட்டி மாவு பதத்துக்கு இதை பிசைஞ்சு எடுக்க போகிறோம். இது வந்து நல்ல சாஃப்டாகவும் இருக்கப்படும், அதோட நல்ல கனமாகவும் இருக்கப்படும். இதை மாதிரி நல்ல ஒரு லூஸான டோவாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே வழங்கும். ஒரு மன தளர்வாகவும் இல்லாமல் லூஸாகவும் இல்லாமல் மீடியமில் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை கொஞ்சமாக மாவை டஸ்ட் பண்ணி இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுக்க போகிறோம். நல்லா ரொட்டி மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மெல்லிசாக நல்லா தட்டினது பிறகு நாம் செஞ்சு வச்ச வெங்காய ஃபில்லிங்ஸை இதுக்கு மேலே வச்சு ரோல் பண்ணி எடுக்க போகிறோம். அப்படி செய்யக்குள்ள நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப் ஒன்று நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் கூட பிரியாமல் இந்த மாதிரி செஞ்சேன்னு சொன்னால் உங்களுக்கு பிரியாமல் அழகாக வரும். நம்ம மோமோஸுக்கு பின்னுக்கு வந்து இப்படி சீல் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. இதை மாதிரி செய்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் ஒரு பொட்டில் மூடி ஒன்று வச்சு அதுக்குள்ளே இந்த மாவை வச்சு கீமா வச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல ஷேப்லேயும் கிடைக்கும். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி ஈஸியாகவே செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்த ஒரு கப் மாவுக்கு 4 இந்த மாதிரி ரொட்டி வந்து கிடச்சிருந்துச்சு. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடக்குள்ள எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை. இப்போ இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் பேனில் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் சூடானதும் இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்ச ரொட்டியை சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதிகமாக எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி சேர்த்து நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இந்த ரொட்டி வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமுமே நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தது பிறகு இந்த மாதிரி ஓரங்களையுமே நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். ஒரு கப் கோதுமை மாவில் நாம் இந்த மாதிரி 4 ரொட்டி செஞ்சு எடுக்கலாம். இது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரொட்டி சாப்பிட்டாலே வயிறு வந்து ஃபில் ஆயிரும். கட்டாயமாக ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோருக்குமே பிடிக்கும். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.